மூதுரை பாடல் 1. நன்றி ஒருவற்குச் செய்தற்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா நின்று, தளரா வளத்தெங்கு தான்தருண்ட நீரைத் தலையாலே தான்தருதலால். கருத்து: ஒருவருக்கு நீ உதவி செய்தால் அதை அவன் எப்போது திரும்பிச் செய்வான் என எண்ணி ஏங்கிராதே. அவன் மனிதன். ஆதலில் கட்டாயம் செய்தே தீருவான். தென்னை மரங்கள் தன் கால் வழியே உண்ட நீரைத் தலை வழியே தந்து உதவி விடுகிறது. பாடல் 2. நல்லார் ஒருவற்குச் செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே, அல்லாத ஈரமில்லா நெஞ்சத்தார்க் கீந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். கருத்து: நல்லவர்களின் ஒருவருக்கு உதவி செய்தாலும் அது கல்லில் எழுதி வைத்த எழுத்துப்போல என்றும் நிலைத்து நிற்கும். அல்லாத நெஞ்சில் ஈரமற்ற மக்கள் பலருக்கு உதவி செய்தாலும் அது நீரில் எழுதிய எழுத்துப்போல அப்போதே அழிந்து மறைந்து விடும். பாடல் 3. இன்னா இளமை வறுமைவந் தெய்தியக்கால் இன்னாத அளவில் இனியவும் இன்னாத, நாளல்லா நாள்பூந்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக் கழகு. கருத்து: இன்பம் வந்தபோது துய்த்தற்குரிய இளமை வந்தெய்துமானால் அது கணவன் இல்லாத மங்கைக்கு அழகு வாய்ந்தது போலத் துன்பத்தையே தரும். முதுமை வந்தபோது இன்பம் துய்த்தற்குரிய பொருட்கள் வந்தெய்துமானால் அது நாளல்லா நாளில் பூத்த நல் மலர்களைப் போலப் பயனின்றி அழிந்து போய் விடும். பாடல் 4. அட்டாலும் பால் சுவையில் குன்றாதது அளவளவாய் நட்டாலும் நட்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். கருத்து: நன்றாகக் காய்ச்சிய பாலில் நீர் வற்றிப் போனாலும் அதன் சுவை குன்றாதது போல, நன்மக்களிடத்தில் உள்ள செல்வம் வற்றிப் போனாலும் அவர்களின் குணம் குன்றுவது இல்லை. தன்மை அறியாத மக்களிடம் எவ்வளவுதான் நட்புக் காட்டினாலும் அவர்கள் குணம் மாறி இரக்கம் காட்டுவதில்லை. தீயிட்டுக் கொளுத்தினாலும் கூடச் சங்குகளின் நிறம் மாறுவதில்லை அல்லவா? பாடல் 5. அடுத்து முயன்றாலும் ஆகுநாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றிப் பழா. கருத்து: உருவத்தால் பருத்து நீண்டு உயர்ந்த மரங்களெல்லாம் பருவகாலம் வந்தாலன்றிப் பழுத்துப் பயன் தருவதில்லை. அதுபோல ஒருவன் எவ்வளவுதான் அடுத்தடுத்து முயன்றாலும் அவனது பணி முடியுங் காலத்தைத் தவிர மற்றக் காலங்களில் கைகூடுவதில்லை.